சாலையில் ஓடிக்கொண்டிருந்த KSRTC பேருந்திலிருந்து தவறி விழுந்த வயதான பெண் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கட்டப்பனை கோட்டயம் சாலையில் ஓடிய KSRTC பேருந்தில்தான் தவறி விழுந்த பெண் உயிரிழந்தது. சீந்தலார் காற்றாடி கவலை 1ஆம் டிவிஷனை சேர்ந்த சொர்ணம் ராஜமணிதான் உயிரிழந்தது. காலை 8:20க்கு தான் சம்பவம். 6ஆம் மைலில் வசிக்கக்கூடிய தன்னுடைய மகளின் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தவர் தான் இந்த 80 வயது பெண். இரும்படத்திலிருந்து தான் சொர்ணம் KSRTCயில் ஏறியது. அருகிலுள்ள வளைவில் பேருந்து திரும்புவதற்கிடையே டோர் திறந்ததால் சொர்ணம் சாலையில் விழுந்துள்ளார். பேருந்து நிறுத்தி சொர்ணத்திற்கு ஊழியர்கள் தண்ணீர் கொடுத்துள்ளனர். சத்தம் கேட்டு ஓடி வந்த அருகில் வசிக்கும் நபர் வயதான பெண்ணை ஏலப்பாறைக்கு கொண்டு சென்று ஆம்புலன்ஸில் கோட்டை மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு சென்றார். மருத்துவமனைக்கு செல்லும் முன்பே இந்த வயதான பெண் மரணமடைந்தார். காற்றாடி கவலையிலிருந்து எறும்படத்திற்கு வந்து கோட்டயம் கட்டப்பனை KSRTCயில் ஏறி 100 மீட்டர் சென்றபோதுதான் விபத்து ஏற்பட்டது. பேருந்தில் படியிலிருந்து ஏறுவதற்கு முன்பே டோரை அடைத்து பேருந்தை முன்னால் எடுத்து அதிக வேகத்தில் சென்றதுதான் வளைவு திரும்புவதற்கிடையே டோர் திறந்தது. மரணமடைந்த பெண்ணின் உடல் கோட்டை மருத்துவக் கல்லூரியில் மோர்ச்சரியில் வைக்கப்பட்டுள்ளது. முப்பத்தரை காவலர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து மேல் நடவடிக்கைகள் எடுத்தனர். பல வருடங்களாக பீரிமேடில் டீ கம்பெனியில் தொழிலாளிதான் சொர்ணம். News bureau, Kattappana.